ஹாய் சில்லக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன 3. நேற்று ஒரு ஃப்ரெண்டு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. சிஸ்டர் மதியானம் 3 மணி ஆனாலே உங்கள் ஞாபகம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இதை எப்படி தெரியுமா சொல்கிறது, என்ன சொல்கிறது, காதல் கோட்டையில் தேவையான அஜித் மாதிரி இருந்துச்சு எனக்கு. பார்க்காமலே லவ்வுங்கிற மாதிரி பார்க்காமலே இவ்வளோ அழகான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் உங்களோட love அண்ட் சப்போர்ட் தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் காலையில் ஆரம்பிச்சது சிஸ்டர் உங்கள் வீடியோ பார்க்க ஆரம்பிக்கிறது, ஈவினிங் வரைக்கும் பார்த்துருக்கிறேன், அதை பார்த்துட்டே நான் என்னோடய ஒர்க்கு ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன் அப்படின்னாங்க. எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது நான் என்ன பண்ணிட்டேன் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தேன். ஓ, இவ்வளோ சப்போர்ட்டு இவ்வளோ லவ் என் மேலே இருக்குதா, இதுக்காடா நான் இவ்வளோ காலம் என்ன சொல்கிறது ஏங்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப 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 நன்றி சிஸ்டர். அதை வந்து வார்த்தையால் சொல்லவே முடியாது. நீங்கள் எல்லாம் செய்கிற love அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. நான் இன்னும் நல்ல நல்ல வீடியோலாம் போட ஆரம்பிக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினச்சிட்டேன், இப்போவும் நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன், இனிமேலும் நினைப்பேன். அந்த மாதிரி நீங்கள் எனக்கு வந்து எல்லா சப்போர்ட்டுமே கொடுக்குறீங்க. ரொம்ப thanks sister. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ மணி என்ன 3, நான் வந்துட்டேன். இன்றைக்கி என்ன தெரியுமா முக்கியமான ஒரு விஷயம், மாத கடைசி, என் கையிலே காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருப்போம். டேய் இன்றைக்கி மாதம் 29ஆம் தேதி ஆயிடுச்சுடா, இந்நேரம் என்கிட்ட ஒரு 10 ரூபா கூட இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற காலங்கள்லாம் மாறணும்னா நான் சொல்கிறேன், இந்த குட்டி குட்டி விஷயங்களெல்லாம் நீங்கள் செஞ்சாலே போதும், கண்டிப்பாக மாறும். எப்படி சொல்கிறது, எப்படியும் நமக்கு வந்து கையில் காசு இருக்க மாட்டேங்குது. இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு உதாரணத்தை சொல்லட்டுமா? எப்படி தெரியுமா, இப்போ மாத கடைசியில் சாரி மாதம் சேல்ரி வந்துருச்சுன்னு வைங்களேன். சேல்ரி வந்த உடனே நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்வோம், கவுண்டர் பண்ணி சொன்ன மாதிரி, டேய் அந்த ஊர் என்ன விலைன்னு கேட்டா, டேய் இந்த ஆறு என்ன விலைன்னு கேட்டா, டேய் இந்த தெருவாச்சும் என்ன விலைன்னு கேட்டாடா, இப்போ ஏதாவது வாங்கி ஆகணும்டா, எனக்கு சம்பளம் வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு ஆடுவோம். மாத கடைசி ஆனதுக்கப்புறம் அதே தெருவில் போகிற பஸ்ஸில் போகிற அளவுக்கு கூட கையில் காசு இல்லாமல் இருப்போம். இதுதாங்க இன்னைக்குள்ள நிலமை. காரணம் என்னன்னு தெரியுமா, நம்ம வந்து அதாவது வர்ற சேலரி அப்படியே செலவு பண்ணுறது. அந்த செலவு பண்ணுறதை வந்து நிப்பாட்டிட்டு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு பாருங்கள். சூப்பராக நம்ம வந்து ஜாலியாக என்ன சொல்கிறது, பணத்தை வந்து சேர்த்து வைக்கலாம். மாதம் கடைசியானாலுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். ஓகேவா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், எப்பவும் போல் லைக்கு, சப்ஸ்கிரைபு, ஹைப்பையும் டச் பண்ணி விட்டுட்டு கமெண்ட்டில் வாங்க பழகலாம், வாங்க பேசலாம். இந்த செலவுகளை நிறுத்தினாலே போதும்ப்பா, பணம் நம்மக்கிட்ட ஜாலியாக சுற்றி சுற்றி வரும். அது என்னது அப்படி அப்படின்னு கேட்காதீங்க, உள்ளே போய் பார்ப்போம். பணம் சம்பாதிக்கிறது கூட ஈஸியாக பண்ணிடலாம் போலங்க. ஆனால் அதை நம்ம கிட்ட வச்சு மாத கடைசி வரைக்கும் கொண்டு வரதுக்குள்ளே நாக்கு தள்ளிரும், மண்டையில் இருக்க முடியெல்லாம் ஓடி போயிரும் போல். அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன் நானே அப்படித்தான், ஏன்னா நாங்களும் மாத கடைசிக்காரங்க தான்ப்பா. மாத சம்பளத்தை வாங்கி வச்சுட்டு அதை மாத கடைசி வரைக்கும் கொண்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். இதில் ஃபங்க்ஷன்லாம் வந்துருச்சுன்னா சொல்லவே வேண்டாம், இருக்கிற 4 முடியும் கையில் பிடுங்கி வச்சுருவேன். அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் எங்கேருந்து சேமிக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கவலைப்பட்டிருக்கிறேன். ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக கவலைப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இதில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிட்டா, கடைசியாக ஒரு 10வதாக ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பேன் பாருங்கள், அதுதாங்க ஹைலைட்டு. அதை பார்த்துட்டு என்னை வந்து கழுவி கழுவி ஊற்றக்கூடாது, சரிங்களா? கண்டிப்பாக என்னை திட்டக்கூடாது. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கணும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் புரியும். நம்ம எவ்வளோ சம்பாதிக்குங்கிறது முக்கியம் இல்லைங்க, எவ்வளோ சேமிக்குங்கிறது தான் முக்கியம். ஓகேவா?
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். செலவை லைட்டாக குறைச்சிக்கலாமே. லைட்டாக எப்படிம்மா குறைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஃபஸ்ட்டு இஎம்ஐங்க. இந்த மிடில் கிளாஸில் இருக்கிற ஒரே ஒரு பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த இஎம்ஐ தான். இது நமக்கு தேவையா தேவையில்லையா, அடுத்தவன் மதிக்கிறதுக்காக நம்ம வாங்குறோமா, இல்லை நமக்காக வாங்குறோமா, இல்லை நம்மளை நம்மளே மதிச்சுக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த இஎம்ஐயில் மட்டும்தான் வருது. காரணம் என்ன, ஆடி மாதம் வந்த உடனே ஃபஸ்ட்டு அவன் சொல்கிறான் என்ன தெரியுமா, நீங்கள் ₹1 கொடுத்துட்டு டிவியை உங்கள் வீட்டுக்கே தூக்கிட்டு போயிடலாம், நீங்கள் ₹1 கொடுத்து வாஷிங் மிஷினை தூக்கிட்டு போயிடலாம், நீங்கள் ₹1 கொடுத்து ஐஃபோனே தூக்கிட்டு போயிடலாம் அப்படிம்பான். அட படுபாவிகளா, ₹1 கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டு அடுத்த மாதத்துலேருந்து நீ 3000 3000 பிடுங்குவே எவன்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமளே கேட்டுக்கணும். இந்த அவமானம் உனக்கு தேவையா அப்படின்னு நம்ம வந்து கேட்கணும். நம்ம அதாவது ஒரு பொருள் வாங்க போகிறோன்னா அந்த பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான்னு சொல்லிட்டு ஒன் டே ஃபுல்லாக உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா மறுநாள் நமக்கு அது தேவையில்லைன்னு தோணிடும். ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு யோசிக்க வேண்டியது இஎம்ஐ. இஎம்ஐக்குள்ளே சிக்காமல் இருந்தாலே போதும், நமக்கு வந்து மாதம் வந்து 2000 3000 வரைக்கும் கண்டிப்பாக சேவ் ஆகும். நெக்ஸ்ட்டு பணம் சம்பாதிக்க என்னெல்லாம் வழி இருக்குன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சு அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். அதுக்காக பார்ட் டைம் ஜாப் தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எவன்கிட்டயாவது காசை கொடுத்து ஏமாந்தீங்கன்னா நான் பொறுப்பு அல்ல, ஓகேவா? ஸோ அதனால் நம்ம வந்து பணம் சம்பாதிக்க எத்தனையோ வழிகள்லாம் இருக்குது. என்னோடய சேனலில் நான் சொல்லியிருக்கேன், லேடிஸ் வந்து வீட்டிலேருந்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோ நான் வந்து போடுறேன். ஜென்ட்ஸ் வந்து பார்ட் டைமாக என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் வந்து அந்த மாதிரி வீடியோலாம் போடுறேன். அதாவது இப்போ ஜென்ட்ஸ் எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் ஆம்பளைங்க வேலைக்கும் போயிட்டு வந்து மிடில் கிளாஸில் உள்ளவங்கள சொல்கிறேன்ப்பா, ஹை கிளாஸில் உள்ளவங்களெல்லாம் சொல்லலைப்பா. மிடில் கிளாஸில் நம்ம வந்து மாத கடைசியில் திண்டாடுறமே அவங்களுக்காக வந்து குட்டி குட்டி டிப்ஸ்லாம் நான் சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த தொழிலெலாம் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறலாம், ஓகேவா? Next Deepavali discount offer. இப்போ வந்து தீபாவளி தானப்பா ஓடிக்கிட்டு இருக்கு. கடையில் வந்து கலர் கலராக வித விதமாக அந்த சைடு போனாலே போதும், அக்கா இங்கே வாங்க, அக்கா அங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. டிஸ்கவுண்ட் போட்டு தள்ளிடுவாங்க. நமக்கு அதை பார்த்த உடனே வாவ் செம்மையாக இருக்கே அப்படின்ட்டுலாம் நமக்கு தோணும். நம்மளும் மனுஷன் தாங்கண்ணே, நமக்கும் எப்படி சொல்கிறது எல்லாமே இருக்கத்தானே செய்யும், ஆசைகள் பாசங்கள் தாசங்கள் எல்லாமே. ஸோ நமக்கும் ஆசை வரும், அதெல்லாம் வாங்கணுங்கிற ஒரு எண்ணங்களும் வரும். இப்போவும் நான் மொதல் மாதிரி சொன்ன மாதிரி தான், ஒரு நாள் உட்காந்து யோசிச்சிங்கன்னா அது நமக்கு தேவையா அப்படிங்கிறதே தோண ஆரம்பிச்சிரும். இது லவ்வோடு வந்து சொல்லிக்கலாம். எப்படின்னா ஃபஸ்ட்டு லவ்வை வந்து எப்படி இது தேவையா அப்படின்னு கேள்ல, தேவைதான் அப்படின்னு தோணும். ரெண்டாவது தேவையான்னு தோணும். அதுக்கப்புறம் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி தான் தீபாவளி டிஸ்கவுண்ட்லான்னு போடுறாங்கன்னா உடனே கம்பு போய் தூக்கிட்டு ஓடி போயிடாதீங்க, கொஞ்சம் உட்காந்து யோசிங்க. இப்போ 5 நைட்டி வந்து இல்லை 3 நைட்டி வந்து 500 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இது ஜவுளி கடையிலுமே போட்டிருப்பான் இல்லையா? அந்த ஜவுளி கடையில் போட்டிருக்கும் போது நமக்கு அது வந்து வாங்கணுமா வேண்டாமா நம்ம தான் யோசிக்கணும். ஏற்கனவே 2 நைட்டி இப்போ தான் நம்ம புருஷன் வாங்கி கொடுத்துருப்பாரு, இருந்தாலும் கூட 2 நைட்டி வாங்கி வச்சுக்கிடுவோம், 500 ரூபாய்க்கு 3 நைட்டினா பரவாயில்லையே அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த 500 ரூபாய் இருந்துச்சுன்னா தீபாவளி நேரத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம் வீட்டிலேயே. நீங்கள் கடையில் வாங்கணுங்கிற அவசியமே இல்லை, வீட்டிலையே வகை வகையாக கலர் கலராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக நம்ம வந்து ஸ்நாக்ஸ் செய்யலாம். ஸோ அதனால் அந்த 500 ரூபாய் கூட நமக்கு மிச்சம்தான். டிஸ்கவுண்ட்டுக்குள்ளே போகாதீங்க.
நாலாவது, ஜிபே இருக்கிறத மறந்துடுங்க. அப்படி ஒரு ஆப் இருக்கிறதே உங்கள் ஃபோன்லேயே வைக்காதீங்க, ஹைடன் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ ரொம்ப அவசியமோ அப்போ மட்டும் எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் ஜிபேக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ரெண்டு பேரும் நீங்கள் வந்து டிவோர்ஸ் பண்ணி விட்ருங்க. யாரெல்லாம் ஜிபேயும் ஃபோன்பேயும் டிவோர்ஸ் பண்ணிடுங்க. நமக்கு அவன் தேவையில்லைப்பா அப்படின்னு ஒரு முடிவெடுங்க. அவன் நம்மளோட எதிரி மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு அவன்கிட்ட நீங்கள் போகாமல் இருந்தாலே போதும். இல்லைன்னு வைங்களேன், நம்ம ஏதாவது பார்த்த உடனே ஏ ஜிபேல தான் ரூபா கிடக்கலப்பா, நம்ம அதை கொடுத்து வாங்கிடலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்படி வரும்போது மண்டையில் நாலு தட்டு தட்டி போ, பேசாமல் இரு, நம்மகிட்ட தான் ஜிபே இல்லையே அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அல்லான்னு இருந்துக்கணும். ஓகேவா? அதே மாதிரி தான் இந்த மீஷோக்காரனும் அமேசான்காரனும் வந்துருவான் ஐயா உடனே ஒரு கூடையை தூக்கிட்டு. எப்படி சொல்கிறது, அமேசான் ஷாப்பிங் இன்னைக்கு நைட்டு 12 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஆஃபருக்கு மேலே ஆஃபருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அக்காலாம் வருவாங்க. அந்த அக்கா எந்த அக்காவையுமே நீங்கள் வந்து பார்க்காதீங்க. நமக்கு எது தேவையோ அதை மட்டும் வாங்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் நமக்கு தேவையில்லைன்னு யோசிச்சுக்கோங்க. அஞ்சாவது, பார்ட்டி வைக்கிறது. என்னத்தம்மா பார்ட்டி வைக்க அப்படிங்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருந்தாலும் பார்ட்டி வைப்பாங்க, சோகமாக இருந்தாலும் பார்ட்டி வைப்பாங்க. ஏன்னா இந்த பார்ட்டி வச்சு வச்சு அவங்க வந்து பழகிட்டாங்க. இப்படி நீங்கள் பார்ட்டி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் பார்ட்டி ஆகும்போது உங்களை பார்க்குறதுக்கு ஒரு பார்ட்டி கூட வராது. யோசிச்சுக்கோங்க. மெயினான இதுதாங்க. இதை வந்து comedy க்கு சொல்லலை. நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கீங்களா, கருணாலயா இல்லைன்னா ஒரு குட்டி குட்டி பசங்களுக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க. உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் வாங்கி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வயிறார சாப்பாடு கொடுத்தா சந்தோஷமாக இருக்கலாம். அதுவே நமக்கு வந்து புண்ணியமாச்சும் கிடைக்கும். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து கண்ட கண்ட பார்ட்டிலாம் வைக்க, அதுக்காக நான் பார்ட்டியே வைக்காதீங்கன்னு சொல்லலை, உங்கள் தகுதிக்கு மீறி வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். எல்லா நேரமும் பார்ட்டி வைக்க வேண்டாம், பார்ட்டி கொடுக்குற நேரத்தில் மட்டும் கொடுங்க. ஆறாவது, பட்ஜெட் மெயினாக போட்டுறணும்ப்பா. எங்கே போனாலும் சரி, எப்படி போனாலும் சரி, எங்கே என்ன செஞ்சாலும் சரி, நீங்கள் வந்து பட்ஜெட் போடுங்க. ஒரு ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு பச்சை மிளகா வாங்கினாலும் சரி, இல்லை ஒரு ரூபாய்க்கு கருவேப்பிலை வாங்கினாலும் சரி, நீங்கள் உடனே ஒரு பட்ஜெட் எடுத்துக்கி போடுங்க. ஏன்னா பட்ஜெட் இல்லாத வாழ்க்கை ஃபெயிலு. நான் உங்கள்கிட்ட நிறைய சொல்லியிருக்கேன், என்னோடய வீடியோஸில் ஃபுல்லாகவே சொல்லியிருப்பேன். பட்ஜெட் இருந்தால் மட்டும்தான் நம்ம லைஃப்பில் வந்து முன்னேற முடியும். பட்ஜெட் இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபெயில் ஆயிருவீங்க. ஏழாவது, புதுசாக ஒன்றை பார்த்தோன்னு வைங்களேன், உடனே நம்ம மைண்ட் வந்து அஃபெக்ட் ஆகிரும். அப்படித்தானே? அப்படி முதல்ல போகாதீங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரி ஒரு சேரீ வாங்கிட்டாலும் நம்மளும் வாங்கணும், பக்கத்து வீட்டுக்காரி ஒரு டாப் வாங்கிட்டாலும் நம்மளும் வாங்கணும், பக்கத்து வீட்டுக்காரி ஒரு வாளி வாங்கிட்டாலும் அந்த வாளியை நம்ம வாங்கணும். அந்த மாதிரி எண்ணங்களை முதல்ல குழி தோண்டி புதைச்சிருங்க. அது நமக்கு வேண்டவே வேண்டாம். அவள் வாங்கினா வாங்கிட்டு போகிறா, நமக்கு இது தேவையா தேவையா இல்லை தேவையா தேவையா தேவையா? நீங்கள் உங்களை நாளைக்கு ஒரு வாட்டி 10 வாட்டி கேளுங்க. ஒரு 24 மணி நேரம் அதுக்குன்னு ஒதுக்குங்க. அந்த ஒரு 24 மணி நேரத்திலேயே நமக்கு தெரிஞ்சிடும் இது தேவையா, இது வந்து நமக்காக வாங்குறோமா, இல்லை அவள் நம்மளை மதிக்கணுங்கிறதுக்காக வாங்குறோமா அப்படின்னு சொல்லிட்டு. அவள் மதிக்கிறதுக்காக வாங்கினா நமக்கு வந்து அந்த ஒரு இது தேவையே இல்லை, அந்த ஆணியே நமக்கு வேண்டாம், அந்த ஆணியை பிடுங்கி போட்டுடலாம். ஓகேவா? எட்டாவது, வருமானம் கூட கூட நம்மளோட செலவும் அதிகமாகும். சில பேருக்கு வந்து இப்போ வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து வருமானத்தை வந்து கூட்டுவாங்க. இல்லையா ஒன்றும் வேண்டாங்க, தீபாவளிக்கு வந்து இப்போ போனஸ் வந்து கொடுப்பாங்கன்னு வைங்களேன். அந்த போனஸில் நம்ம என்ன பண்ணுவோம், ஐயா ஜாலி போனஸ் வந்துருச்சு, இந்த வாட்டி இதை வாங்குவோம் அதை வாங்குவோம், அப்படி ஃப்ரிட்ஜை வாங்குவோம், வாஷிங் மிஷின் வாங்குவோம், சோஃபா வாங்குவோம்னு சொல்லிட்டு போகாமல் ஓகே, இதில் வந்து ஏதாவது ஒரு savings பண்ணலாம், இல்லையா ஒரு கோல்டு காயின் வாங்கி வைக்கலாம், இல்லையா நம்ம பிள்ளைக்கு ஒரு குட்டி கம்மல் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு குட்டி குட்டியாக செய்யுங்க. ட்ரெஸ் எடுத்தால் நான் ஒரு சேலை 3000க்கு தான் எடுப்பேன்னு சொல்லிட்டாதீங்க. அதே 3000 ரூபாய் சேலையை நீங்கள் 500 ரூபாய்க்கு எடுத்தால் கூட ரொம்பவே அழகாக நீட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் 3000 ரூபாய்க்கு கட்டியும் தீபாவளி அன்றைக்கி அதான் உடுத்திட்டு அப்புறம் தூக்கி பீரோலுக்குள்ளே தூங்க தான் போகுது. அதே நீங்கள் 500 ரூபாய் சேலை கட்டிங்கன்னா அது வந்து லைட் வெயிட்டாக இருக்குமா, நம்ம எங்கே போனாலும் அதை வந்து உடுத்திக்கலாம். இல்லையா அது பழசானதுக்கப்புறம் வீட்டு யூஸ்க்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து வருமானம் கூட கூட நம்மளோட செலவை வந்து அதிகமாக ஆக்காதீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. கப்பு முக்கியம் பிகிலு. நெக்ஸ்ட்டு இது எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும். என்னோடய ஆரம்ப வீடியோவில் ஃபுல்லாகவே சொல்லியிருப்பேன், நம்மளோட சம்பளத்தை வந்து 3 பங்காக பிரிச்சுக்கணும்னு. 50, 30, 20. அதாவது ஒரு பங்கு செலவு, ஒரு பங்கு savings, ஒரு பங்கு வந்து முக்கியமான தேவைகளுக்கு மட்டும்தான். இந்த மூணுமே நம்ம வந்து கரெக்டாக மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாலே போதும், நம்ம லைஃப் வந்து சும்மா ஜெகஜோதியாக எரியும். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது தெரியாதவங்க என்னுடைய பழைய வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், உங்களுக்கே புரியும். 50, 30, 20ஓட ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறது என்னுடைய கண்டினியூவாக வர ரெகுலர்ஸ் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட தேவைகள் ஃபஸ்ட்டு வந்து உங்களோட savings, அடுத்து உங்களோட தேவைகள், அடுத்து வந்து இந்த வீட்டோட கரண்ட் பில்லு, வாடகை, மளிகை ஜாமான், இது எல்லாமே சேர்த்துக்கலாம். ஓகேவா? அந்த வீடியோ லிங்க் தேவைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். 10வது மெயினான உள்ள ஆளுக்குள்ளே வந்துட்டோம். இது என்ன தெரியுமா? இவ்வளோ நேரம் நான் உட்காந்து புலம்புனேன் பார்த்தீங்களா? இந்த 9 பாயிண்டை நீங்கள் வந்து கரெக்டாக செய்கிறது தான். இதுதான் இந்த 10வது பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட்டு. எல்லாத்தையும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுறத விட இந்த 10வது பாயிண்ட் நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் கேட்டு அதை வந்து நீங்கள் வழி நடத்தினாலே போதும், உங்களுக்கு வந்து நிறைய வந்து savings பண்ணலாம். தேதி 29ல் 30 ஆனாலும் பரவாயில்ல, நம்ம கையில் வந்து கண்டிப்பாக காசு மிச்சமாகும். பஸ்ஸில் தான் போகணுன்ட்டு இல்லை, ஆட்டோலே போகிற அளவுக்கு இருக்கும். ஆனால் நம்ம ஆட்டோவில் போகக்கூடாது, எப்பவும் போல் பஸ்ஸில் தான் போகணும். சரியா? ஓகே, இப்போ வீடியோவோட கன்க்ளூஷனுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்னுடைய வீடியோ இன்றைக்கி என்னன்னு சொல்லிட்டு. மாத கடைசியில் திண்டாட்டமே இல்லாமல் ஜாலியாக சூப்பராக வந்து பணத்தை சேவ் பண்ணுறதுக்கான வீடியோ தான் இது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக ஹைப்பை ஒரு தட்டு தட்டிடுங்க. வாங்க கமெண்டில் பழகலாம். ஓகே, டாட்டா, பாய்மா.